கீதையை பற்றி பகவத்கீதையிலே இப்பொழுது நிறைய படித்துக் கொண்டு வருகிறேன். அதை நன்றாக தெரிந்த விஷயங்களை மட்டுமே தான் நான் இப்போது ஓரளவுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். கதை அடிக்க ஆரம்பித்தால் பயங்கரமா போய்விடும். ஏன்னால் பெரியவர்கள் பல பேர் பேசிய இடம் இது. அதனாலே நான் இந்த சில விஷயங்களை, எனக்கு தெரிந்த விஷயங்களை, இன்னும் நான் பல விஷயங்களை படிக்க படிக்க உள்ளே போக போக, அதுவும் இந்தோனேஷியாவிலே பார்த்தபோதுதான் ஹிந்து மதத்தினுடைய மகிமை என்ன என்பதே தெரிந்தது. இந்தோனேஷியாவிலே நாங்கள் போய்கொண்டே இருந்தோம். தட்டிலே சீனி, தட்டிலே பெரிய பூசணிக்காய், தட்டிலே கத்திரிக்காய் வைத்து ஒரு கூட்டம் போய் கொண்டிருக்கிறது. யாருக்கும் தமிழ் தெரியவில்லை. உன் பேரன் கேட்டா ஒருத்தி ஜானகி, ஒருத்தி சரோஜா. ஹிந்து தர்மம் அங்கே போயிருக்கிறது. கோயிலில் போய் உட்கார்ந்தால் அசல் நம்மூர் சுப்பிரமணிய ஐயர் மாதிரியே இருக்கிறார் ஒருத்தர். இது வரைக்கும் வேட்டி கட்டி இருக்கிறார். அங்கே இருக்கிறது ஹிந்து மதம். மரணத்திலே முடிவிலே அவர்கள் எரிக்கிறார்கள். நம் மாதிரியே எல்லாம் நடந்து கொள்கிறார்கள். ஹிந்து மதத்திலே இருந்து முஸ்லீம் மதத்துக்கு ஒருவனும் மாறக்கூடாது. பாலியிலே.